அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பயான் முடிச்ச கடைசி ஒரு தடவை ஈலான் பண்ணிடுங்க. திருப்பி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹர ஃபல்யசும். ஆமன்னா பில்லா. சதகல்லாஹுல் அதீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மகத்தான கருணையினால் நம்முடைய ஆயுளில் மற்றொரு ரமலானை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். பெற்ற இந்த ரமலான் மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு இதில் பாவ மன்னிப்பும் அல்லாஹுவின் அருளும் நரக விடுதலையும் கிடைக்கப்பெறக்கூடிய மேன்மக்களுடைய பட்டியலிலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. அதற்கு இசைவான வகையில் அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்திலே தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது முதல் நாளாக இருக்கிற காரணத்தினால் நோன்பு சம்பந்தமான சில தெளிவுகளை மாத்திரம் உங்களுக்கு நான் தர ஆசைப்படுகிறேன். நான் வாசித்து காட்டிய திருவசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல் யசும், யார் உங்களில் அந்த மாதத்தை அடைகிறார்களோ, அதாவது ரமலான் மாதத்தை அடைகிறார்களோ, அவர்கள் அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இந்த கட்டளை வசனம் நமக்கு சில செய்திகளை உணர்த்துகிறது. அந்த வகையிலே ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது என்பது கட்டாய கடமை. விதிவிலக்காக சில சில பேருக்கு மட்டும் அல்லாஹ் இதில் சில தளர்வை கொடுத்திருக்கிறான். முடியாதவர்களுக்கு அல்லாஹ் தளர்வை கொடுத்திருக்கிறான். ஆனால் அவர்கள் அதற்காக கஃபாரா பரிகாரம் செலுத்த வேண்டும், அதாவது ஃபிதியா கொடுக்க வேண்டும். அதே போல வேறு சிலருக்கும் அல்லாஹ் தற்காலிகமாக சலுகை கொடுத்திருக்கிறான். கர்ப்பிணி பெண்கள், தா பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், அதே போல் வேறு சில நோயாளிகள், பயணம் செல்லக்கூடியவர்கள், இது மாதிரியான நபர்களுக்கு அல்லாஹ் தற்காலிகமாக தளர்வு கொடுத்திருக்கிறான். ஆனால் அவர்கள் அதை வேறு நாட்களில் என்ன செய்ய வேண்டும், கலா செய்தாக வேண்டும். இதை தவிர உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை பெற்ற அனைவரும் நோன்பு நோற்றாக வேண்டும். இந்த சமூகத்தில் நான் இந்த செய்தியை சொல்வதை என்னுடைய கட்டாய கடமை என்று கருதுகிறேன். நோன்பு கடமை என்று நன்கு தெரிந்தும் கூட நம்முடைய சகோதரர்கள் சில பேர் நோன்பு மாதத்தில் நோன்பு வைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்னால் வருத்தத்தோடு இங்கே சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஏன்னா அல்லாஹ் கட்டளை போடுகிறான், கண்டிப்பாக கட்டளை இடுகிறான் அல்லாஹ். அதனால நாம் என்ன கவனிக்கணும்னு சொன்னா, நோன்பு காலத்தில் நோன்பு வைக்காமல் இருப்பது என்பது பெரும்பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாவம் சாதாரணமான பாவம் அல்ல அது. எத்தகைய பெரும்பாவம் என்று சொன்னால், அல்லாமா தஹபி ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவங்க பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர், நிறைய நூல் எழுதியிருக்கிறாங்க. அவர்கள் எழுதிய நூல்களில் ஒன்று அல் கபாயிர், பெரும்பாவங்கள் என்கின்ற தலைப்பில் ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். அதில் பத்தாவது அவர்களுடைய அட்டண அட்டவணைப்படி பத்தாவது பெரும்பாவமாக அவர்கள் கொண்டு வருவது எதை கொண்டு வருகிறார்கள் என்றால், ரமலானுடைய பகல் காலத்தில் எந்த விதமான நியாயமான காரணமும் சலுகையும் இல்லாமல் நோன்பு வைக்காமல் இருக்கிறார்களோ அதை அவர்கள் பெரும்பாவம் என்று குறிப்பிடுகிறார்கள். நல்லா கவனிக்கணும். பெரும் நாம் நினைக்கிற மாதிரி பெரும்பாவம் என்பது விபசாரம் செய்யறது, திருடுறது, பொய் சத்தியம் பண்றது, இதைத்தான் நம்ம பெரும்பாவம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ரமலான் காலத்தில் பகிரங்கமாக நோன்பை கைவிட்டு விட்டு இருப்பது என்பது அது பெரும்பாவங்களில் ஒன்று என்று ஹதீஸ் கலை வல்லுனர் இமாம் தஹபீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாமா இப்னுல் கையீம் ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் ஒரு பெரிய அறிஞர், ஹதீஸ் கலை வல்லுனர். அவர்களும் என்ன செய்கிறார்கள் என்றால், ரமலான் மாதத்தினுடைய பகல் காலங்களில் நோன்பு வைக்காமல் இருப்பதை பெரும்பாவம் என்றே அவர்களும் கருதுகிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, நான் தஹபி இமாம் சொன்னேன், அவங்க இன்னொரு செய்தியை சேர்த்து எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, அதே கபாயிருங்கிற அந்த நூலில் எழுதுறாங்க, பெரும்பாவங்கிற நூலில் எழுதுறாங்க. மூமின்களிடத்தில் அவங்க சொல்றாங்க, அவங்க காலத்துல வாழ்ந்த மக்களிடத்தில் இருந்த பழக்க வழக்கத்தை எழுதுகிறார்கள். மூமின்களிடத்தில் இப்படி ஒரு முடிவு இருந்தது. என்ன முடிவு என்றால், அன்ன மண் தரக்க சௌம ஷஹரி ரமலான பிலா மருதின் வலா கர்தின், எந்த விதமான நியாயமான காரணமும் இல்லாமல், நோய் போன்ற எதுவும் இல்லாமல் ரமலான் மாதத்தினுடைய பகல் காலங்களில் ஒருவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு நோன்பை கைவிடுவாரேயானால், அன்னஹு ஷர்ரும் மின ஜானி வல் மக்காசி ஓ முதுமினுல் ஹம்ரி. இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை, அவங்களே சொல்றாங்க. அவர் விபசாரம் செய்பவரை விட மோசமானவர், அநியாயமாக வரி வசூல் செய்யக்கூடிய மோசக்கார அரசனை விட மோசமானவர்கள். அதே போல குடியில் ஊறி திளைத்திருக்கக்கூடிய குடிகாரனை விட மோசமானவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இப்படி மக்கள் நினைப்பாங்களாம், மக்கள்கிட்ட இப்படி ஒரு இப்படி ஒரு முடிவு இருந்துச்சாம்.
அது மட்டுமல்ல, பல் யசுக்கூன ஃபி இஸ்லாமிஹி, இந்த மாதிரி பகல் நேரத்தில் திட்டமிட்டு யார் நோன்பு வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் முஸ்லிமா இல்லையா என்கின்ற விஷயத்தில் மக்கள் சந்தேகப்படுவார்கள். இதை நான் சொல்லலை, அந்த நூலில் அவங்க எழுதின செய்தியை சொல்றேன். அல்லாஹ் சொல்றானே, யார் அந்த மாதத்தை பெறுகிறாரோ அவர் கண்டிப்பாக நோற்றாக வேண்டும் என்று சொல்கிறானே, அழுத்தம் கொடுக்கிறானே அல்லாஹ், அதிலிருந்து இந்த செய்தியை சொல்கிறார்கள். இதுல நாம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒருவர் விபசாரம் செய்யறதுங்கிறது ஒரு பெரிய பாவம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. குடி என்பது மிகப்பெரிய பாவம் தான். ஆனால் அவர்கள் எல்லாம் அந்த செயலை பகிரங்கமாக செய்ய மாட்டார்கள். ஏன்னா வெளியில தெரியும் போது அசிங்கமா பார்ப்பாங்கிறதுக்காக ஒதுங்கி எங்கேயாவது போயிடுவாங்க. ஆனால் ஒருவர் திட்டமிட்டு ரமலான் மாதத்தில் பகிரங்கமாக நோன்பு வைக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால், நோன்பு வைக்காம, அதாவது நோன்பு வைக்காமங்கிற வார்த்தையை சொல்ல முடியல என்னால. இருந்தால் குறைஞ்சபட்சம் எங்கேயாவது மறைஞ்சாவது போயிடணும், எல்லாருக்கும் முன்னால் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான பாவம் செய்பவர்கள் மறைந்து போய்விடுவார்கள், தலைமறைவாகி விடுவார்கள். அதனால் இவர்கள் தலைமறைவாகாமல் வெளிப்படையாக ரமலான் காலங்களில் நோன்பு வைக்காமல் திரிகிறார்களே, இவர்கள் இப்படிப்பட்ட பெரும்பாவங்களை செய்பவர்களை விட மோசமானவர்கள். இன்னும் சொல்ல போனா ரமலான் மாதத்துல அவர்கள் நோன்பு வைக்காமல் திட்டமிட்டு வெளியிலே திரிகிறார்கள் என்று சொன்னால், செய்தி ஒரு ஹதீஸை நான் இங்கே சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு தகவல், அபூ லுபாபா என்று சொல்ல அபூ உமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு நாள் நான் இரவு தூங்கி கொண்டிருந்தேன். கனவு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, கனவு. அப்போது அந்த கனவில் ரெண்டு வானவர்கள் வந்தார்கள், ரெண்டு பேர் வந்தார்கள். நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது வஹி, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ரசூலுல்லாஹ் நீங்க தூங்கும் போது தானே பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் தூங்கினாலும் வல் கல்பு யக்தான், அவர்களுடைய இதயம் விழித்து கொண்டிருக்கும். எனவே கனவு என்பது நபிமார்களை பொறுத்தவரை வஹி. அந்த கனவில் ரெண்டு பேர் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்கிட்ட ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேர்னா ரெண்டு மலக்குன்னு அர்த்தம். வந்தவர்கள் ஃபஅஹதா பி லப்ஐய, என்னுடைய ரெண்டு முன்கைகளையும் பிடித்து கொண்டார்கள். இந்த இந்த கையை எப்படி எப்படி பிடிச்சுக்கிட்டாங்க. பிடித்து கொண்டு ஃபஅதயா பி ஜபலன் வஅரன், என்னை ஒரு கரடுமுரடான மழைக்கு மலைக்கு அழை இந்த சத்தம் என்று என்னை அழைத்து சென்றவர்களிடத்தில் கேட்டேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஹாதா உவாவு அஹ்லின் நார், இது நரகவாசிகளின் ஓலம், அதனால் உங்களுக்கு பேரிரைச்சல் ஏற்படுகிறது என்று எனக்கு விளக்கம் சொன்னார்கள். சும்மா உன் துளி கபி, பிறகு என்னை அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு கொண்டு போனார்கள். இன்னும் கொஞ்சம் நடத்தி கொண்டு போனாங்க. போன இதன் அன பி கௌமின் முஅல்லகீன பி அராகிபிஹிம், அப்போது நான் சிலரை பார்த்தேன். அவர்கள் அவர்களுடைய பின்னங்கால் நரம்புகளில் தொங்கவிடப்பட்டிருந்தார்கள்.
பின்னங்கால் நரம்புகளில் தொங்க விடப்பட்டிருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தலை கீழே இருக்கிறாங்கன்னு அர்த்தம், கால் மேலே. அவ காலை கெட்டி தொங்க போடல, இந்த பின்னங்கால நரம்பு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த நரம்புல கொக்கியை போட்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கு, தொங்க விட்டுருக்கான்னு அர்த்தம். முஅல்லகீன பி அராகீபிஹிம், அவர்களுடைய பின்னங்கால்களில் தொங்க விடப்பட்டிருந்தார்கள். முஷக்கத்தன் அஷ்தாகுஹும், அப்படி தொங்கும் போது என்ன செய்யும்னா முகம் கீழே தானே தொங்கும், அவர்களுடைய தாடைகள் எல்லாம் கிழிக்கப்பட்டிருந்தன. தசீலு அஷ்தாகுஹும் தமன், அவர்களுடைய தாடைகளிலிருந்து இரத்தங்கள் சொட்டி கொண்டிருந்தன. குல்து மன் ஹாவுலாயி, இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். இவர்கள் யார் என்று கேட்டேன். கால, அங்க என்னை அழைத்து போனவர்கள் சொன்னார்கள், அல்லதீன யுஃப்திரூன கபுல தஹில்லத்தி சௌமிஹிம், நோன்பு வைத்துவிட்டு நோன்பு திறக்கும் நேரம் வருவதற்கு முன்னாலேயே திட்டமிட்டு நோன்பை விட்டு விட்டவர்கள். நல்லா கவனிக்கணும். நோன்பு வைத்தவர்கள், ஆனால் நோன்பு நே நோன்பு துறக்கும் நேரம் வருவதற்கு முன்பே திட்டமிட்டு நோன்பை விட்டு விட்டவர்கள் இவர்கள் என்று சொன்னார்கள். அதாவது என்ன அர்த்தம்னா, நோன்பை வச்சிடுறது, வச்சு குடிச்சிட்டு அந்த நோன்பை இடையில முறிச்சிடுறது, அப்படிப்பட்டவர்கள் இவர்கள். நல்லா கவனிக்கணும். இது வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸு, நிறைய ஹதீஸ் நூல்களில் பதிவாகி இருக்கிறது. சஹீஹ் இப்னு குஸைமா, சுனனுல் குப்ரா நசை போன்ற நூல்களில் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், ஒருத்தர் நோன்பு வச்சிடுறாரு, நோன்பு வச்சுட்டு இடையில முறிச்சிடுறாரு, அவருக்கே இவ்வளவு பெரிய தண்டனை என்று சொன்னால் நோன்பை வைக்காதவருக்கு, இவர் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் நோன்பு வச்சிருக்காருன்னு அர்த்தம். இடையில முறிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? எழுபத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்காரு, அல்லது ஐம்பது பர்சன்ட் வைக்கிறார், அல்லது ஒரு எண்பது பர்சன்ட் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல வச்சவருக்கே இந்த தண்டனை என்று சொன்னால், அறவே வைக்காமல் நோன்பில் நோன்பு இல்லாமல் முடிஞ்சும் கூட யார் காரணமே இல்லாமல் வைக்காமல் இருக்கிறார்களோ அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். சில பேர் நோன்பு வைக்காமல் இருப்பதற்கு தங்களுடைய பணிகளை காரணமாக சொல்வார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியிருக்கு, நெருப்புல வேலை செய்ய வேண்டியிருக்கு, வெயில்ல வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்றாங்க. அவர்கள் எங்கே வேலை செய்கிறார்களோ அந்த இடத்தினுடைய முதலாளிகள் அவர்களுடைய வேலை பளுவை குறைக்க வேண்டும், பணிச்சுமையை குறைக்க வேண்டும். அவர்கள் எப்படி நாம் நோன்பு வைப்பது கட்டாயம், அதுபோல் நம்முடைய பணியாளர்களும் நோன்பு வைப்பது கட்டாயம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களுக்கு அவர்களுடைய வேலையை இலகுபடுத்தி கொடுக்கக்கூடிய நேரத்தை இது ரமலானில் செய்ய வேண்டும். இஸ்லாமிய நாடுகளில் வந்து வேலை நேரத்தை குறைக்கிறார்கள். அது செய்யறதுங்கிறது நாம செய்யக்கூடிய ஒரு உதவி. நாம சம்பளத்தை அதிகமாக கொடுக்குறோம்ல, சம்பளத்தை அதிகமாக கொடுக்குறோம்ல, அது ஒரு தடவை தான் நாம் உதவி செஞ்ச மாதிரி அர்த்தம். ஆனால் அவர்கள் நன்மை செய்வதற்கு நாம் காரணமாக அதில் நாம் தள்ளுபடி செய்தோம் என்று சொன்னால், நேரத்தை கொஞ்சம் குறைத்து கொடுத்தோம் என்றால், அவங்க செய்யற நன்மையில நாம காரணமா இருக்கிறதுனால நமக்கும் ஒரு பங்கு என்ன செய்ய வந்து சேரும். இப்போ அதனால பணிகளை, பணிச்சுமைகளை அல்லது பணி நேரத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை எல்லாம் சொல்லி நோன்பு வைக்காமல் இருப்பார்களே ஆனால் ஒரு கால் அது சரியாக கூட இருக்கலாம், அவங்க நினைக்கிறது கரெக்டாக கூட இருக்கலாம். அப்போ அப்படின்னா யார் அந்த மாதிரி தாங்க முடியாத பணிச்சுமைகளை கொடுக்குறாங்களோ அவர்கள் குற்றவாளிகளாக மாறுவார்கள். இப்போ அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, நாம் வைக்கிற மாதிரி நம்முடைய பணியாளர்களும் நோன்பு வைக்கக்கூடிய அளவுக்கான அந்த சூழ்நிலைகளை சாதகமாக்கி கொடுக்க வேண்டும். அதுக்காக நீங்க சும்மா சம்பளம் கொடுங்கன்னு நான் சொல்லலை, சும்மா வேலை செய்யாம காசை கொடுத்துருங்கன்னு நான் சொல்ல வரல. அவர்களுடைய வேலை நேரம் வேலை நேரத்தை கொஞ்சம் குறைக்கலாம், கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்தால் கொஞ்சம் இலகுபடுத்தி விடலாம். அந்த மாதிரியான வேலைகளை கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறதுங்கிறத நான் இந்த இடத்துல நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். யார் அந்த மாதத்தை அடைகிறார்களோ அவர்கள் அந்த மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இதிலிருந்து இன்னொரு சட்டமும் நமக்கு கிடைக்குது. என்னன்னு சொன்னா, அந்த மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மாதத்தினுடைய பகல்களில் அர்த்தம். ராத்திரில நோன்பு வைக்கிறது கிடையாதுல்ல, எப்போ சூரியன் மறையுதோ அப்போ உடனே நோன்பு திறந்துடணும்ல இல்லையா? அப்போ ராத்திரில நோன்பு கிடையாது, ஆனா பகல்ல மட்டும்தான் நோன்பு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த மாதத்தில் நோன்பு வையுங்கள் என்று சொல்கிறான். அப்ப மாதம் என்று சொன்னால் அதில் இரவும் உள்ள அடக்கம். ஏன்னா ராத்திரியும் பகலும் சேர்ந்தானே மாசத்துக்குள்ள இருக்குது. அப்ப அந்த மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லும் போது இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, நம்முடைய நோன்பின் சில பகுதிகள் இரவுக்குள் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த தொட்டுக்கோ புடிச்சுக்கோன்னு சாப்பிடக்கூடாது. இந்த சஹர்ல தொட்டுக்கோ பிடிச்சிக்கோன்னு சாப்பிடுவாங்க பாருங்க சில பேர். இந்த பாங்கு சொல்லிட்டு இருக்கும்போது கையில த கிளாஸை வச்சுக்கிட்டு டீயை குடிச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு சில பேர் இருப்பாங்க பாருங்க. அப்படி இருக்கிறது தப்பு. ஏனென்றால் இரவிலேயே நியத் செய்ய வேண்டியது கட்டாயம். ஒவ்வொரு நோன்புக்கும் என்ன செய்யணும்? ராத்திரில நியத் செய்யணும். ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொல்றாங்க, யார் நோன்புக்கான நியத்தை இரவில் செய்யவில்லையோ அவர்களுக்கு நோன்பு கிடையாதுங்கிறாங்க. நோன்பு வைக்க வைக்கலன்னு அர்த்தம். அப்ப இரவுல நோன்பு செய்யணும், நோ நியத்து வைக்கணும்னா என்ன அர்த்தம்? ஃபஜ்ருக்கு முன்னாடி வச்சிடணும்னு அர்த்தம். அந்த ஃபஜ்ர் பாங்கு அந்த அந்த டைம் முடியுது பாருங்க, சஹர் டைம் முடியுது பாருங்க, அதுக்கு முன்னாடி வச்சிடணும். அப்ப அதுக்கு முன்னாடினா ரொம்ப ரொம்ப முன்னாடி தேவை. சில பேர் அதுக்காக சஹரே வைக்காம ஒரு மணிக்கு சாப்பிட்டு படுப்பாங்க. அதுவும் அவ்வளவு உசிதமானது கிடையாது. அந்த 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 ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி உள்ள டயத்துல நியத்து வச்சிடணும். ஏன்னா ஃபர்லான துள நோன்பு நோன்புகளை பொறுத்தவரை, அது ரமலானுடைய நோன்பாக இருக்கட்டும், அல்லது ரமலானுடைய கலா நோன்பாவாக இருக்கட்டும், அல்லது நேர்த்திக்கடன் நோன்பாக இருக்கட்டும், அல்லது வேறு வகையான அந்த கஃபாரா நோன்பாக இருக்கட்டும், கடமையான நோன்புகளுக்கு ஃபுல்லா ராத்திரிலேயே நியத்து வச்சிடணும். பகல்ல நியத்து வைக்க முடியாது. புரிஞ்சுங்களா? சில ஒரே ஒரு சில அறிஞர்கள்ட்ட மட்டும்தான் பகல்ல என்ன செய்யலாம், வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. ஆனா ராத்திரில நியத்து வைக்கிறது தான் ஹதீஸ்ல வந்திருக்குது. பெரும்பான்மை அறிஞர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராத்திரி நேரத்தில் சில பகுதிகளிலும் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும். அப்ப என்ன அர்த்தம்னா, ஃபஜ்ருக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும். அதே மாதிரி சூரியன் மறை மறையறதுக்கு முன்னாடியே சாப்பிடக்கூடாது. மறைஞ்சி கொஞ்சம் டைம் ஏன்னா அந்த அந்த டைம் வந்து இரவு ஆயிருது இல்லை, சூரியன் மறைஞ்சிட்டாலே இரவு வந்துடும். எனவே நம்முடைய நோன்பின் மொத் பகல் வந்து மொத்த பகுதி நோன்பால் சூழப்பட்டிருக்க வேண்டும். இரவின் சில பகுதி ஆரம்பத்திலையும் கொஞ்சம் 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 பகுதி அந்த நோன்பால் சூழப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் அந்த மாதத்தில் நோன்பு வைத்த அந்த இது நமக்கு என்ன செய்யும் வரும் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ரெண்டு விஷயத்தை நாம இன்னைக்கு கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, எந்த விதமான நியாயமான காரணமும் இல்லாமல் நோன்பை கைவிடுவதில்லை என்கின்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி நோன்பை விடக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், புரிஞ்சுங்களா? ஒன்று. ரெண்டாவது, நோன்பினுடைய நீயத்தை இரவிலேயே வைத்து, சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்து வித்திரு தொழுதுட்டு நோ நோன்பு நீயத்தை சொல்லி கொடுப்பாங்க பாருங்க. ஏன் அந்த பழக்கம்லாம் வந்துச்சு? அது சொல்லணுமா அப்படின்னா தேவையில்லை. நீயத்துக்கிறதே மனசுல நினைக்கிறது தான், வாயால சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா மக்கள் அவங்களுடைய அலட்சியத்தினால பொடுபோக்குனால மறந்துட்டு படுத்துட்டா காலைல ஃபஜ்ருக்கு பிறகு எழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நோன்பு வைக்க முடியாமல் போயிடும். அப்போ அதனால என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அப்படி சில பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது தேவையில்லாவிட்டாலும் கூட அடிப்படையான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பினுடைய நியத் என்பது இரவிலேயே வைக்கப்பட்டு விட வேண்டும். ஆக இந்த மாதிரியான சட்டத்திட்டங்களை பேணி நம்முடைய நோன்புகளை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ச்சியாக நல்ல முறையில் வைப்போமாக. எல்லாம் வல்ல இறைவன் உடல் நலத்தோடு பூரண சுகத்தோடு இந்த ரமதான் முழுவதும் நின்று வணங்கி அல்லாஹுவை அல்லாஹுனுடைய திருப்தியை பெறக்கூடிய மக்களில் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.